சரி தோழர், வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர்.
ஆ,
ஸோ இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, குறிப்பா என்ன ஒரு டைட்டில், அதாவது என்ன ஒரு தலைப்பின் அடிப்படையில் விவாதிக்க போறோம் அப்படின்னா, திமுக மீது காங்கிரஸ் கடும் தாக்கு.
திமுக மீது தேர்தல் வந்தா தாக்கத்தானே செய்வாங்க.
காங்கிரஸ் கடும் தாக்கு தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஆமா, திமுக மீது காங்கிரஸ் கடும் தாக்கு, தூண்டி விடும் தவெக. தவெக பின்னாடி இருந்து தூண்டி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள்.
இல்ல தலைவா, இதை இப்படி எடுத்துக்கிறேன்.
ஆ
ஏன் நான் திமுக கூட்டணி இருக்க மாட்டேன், எனக்கு காரணம்லாம் கிடைச்சிருச்சு வெளியே போறதுக்கு, நான் போய் தவெகவோட சேர போறேன் அப்படின்றத மறைமுகமா சொல்ல வர்றாங்களோ?
ம் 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 ஆ தெரியல, இருக்கலாம் இருக்கலாம். ஸோ அதனால அந்த டைட்டில் வச்சேன்.
சரி.
அதாவது திமுக மீது காங்கிரஸ் கடும் தாக்கு, தூண்டி விட்டு தூண்டி விடும் தவெக, covai பாலியல் விவகாரம். நம்ம அது சம்பந்தமாக கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த ஒரு டைட்டில் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம்.
ம்
பேசப்படுவதற்கு நிறைய தரவுகள் இருக்கின்றது, ஓகேவா? நண்பர் அனைவருக்கும் உரிமைகளம் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர்,
ஆ
நம்ம மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் போற இடங்கள் எல்லா இடங்கள்லுமே ஒரு கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டே வந்தாங்க.
ம்
என்ன தெரியுமா?
ம் என்ன அது?
கை நம்மளை விட்டு போகாது. அதாவது கை நம்மளை விட்டு போகாது அப்படின்னா அது காங்கிரஸ் நம்மளை விட்டு போகாதுன்னு தான் அர்த்தம்.
ஓ அப்படியா?
அதாவது நான் டேய் நான் உங்க கூட தான்ப்பா இருக்கிறோம், தயவு செஞ்சு போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காக சொல்லும் விதமாகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்வுக்கு போன பொழுது கவலைப்படாதீங்க, கை நம்மளை விட்டு போகாது, அது நம்ம நம்பிக்கை அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாரு.
ஆ,
ஆனா ஆக்சுவலா வந்து காங்கிரஸ் போய்விடாது அப்படின்றதான் வந்து அவங்க பதிவு பண்ணாங்க. அதே மாதிரி இங்கிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்களும் கூட என்ன பண்ணாருன்னா, காங்கிரஸ் நம்ம விட்டு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரே ஒரு ஓப்பன் டிக்ளேர் வந்து பண்ணாரு. ஆனா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் மீறும் விதமாகத்தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகி முக்கியமான நிர்வாகி தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான நிர்வாகி அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு.
என்ன பதிவு போட்டாரு?
அது என்னன்றதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல நம்ம இந்த பாலியல் விவகாரம் சம்பந்தமா நம்முடைய கருத்தை பதிவு பண்ணணும் போல கண்டிப்பா பதிவு பண்ணி ஆகணும்.
சரி
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வீட்லையுமே ஒவ்வொரு பெண் குழந்தைகள் இருப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்துல இந்த ஒரு இந்த ஒரு இன்சிடென்ட்டை நீங்க என்ன பார்வையில பாக்குறீங்க அப்படின்றத நீங்க பதிவு பண்ணுவீங்க, நானும் பதிவு பண்ணுவேன்.
தோழர், அதாவது வந்து பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் அப்படின்லாம் சொல்றோம்.
ம்
ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு அரசாங்கம் என்பது வந்து பெண்களை பாது பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை அப்படி என்றால் அப்ப அரசாங்கம் சரியில்லைன்னு தானே அர்த்தம்,
கண்டிப்பா இது வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு ஃபெயிலியர், இது நம்ம சொல்லிதே ஆகணும்.
ஃபெயிலியர் தானே அர்த்தம்.
ஏன்னா
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் முதலமைச்சராக வராரு. அதாவது வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக அரசியல் பின்புலம் இல்லாம சும்மா வந்து அதிமுக கட்சியில இருந்து எடப்பாடி முதலமைச்சராக வர்றாரு.
ம் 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 ம்
அந்த காலகட்டத்துல கூட பார்த்தோம்னா அந்த ரேஷியோ என்பது வந்து ஐயாயிரம் சம்திங் தான் இருக்கு.
ஆமா, அதாவது இந்த கிரைம் ரேஷியோ, பெண்கள் மீதான அந்த வன்கொடுமைகள் ரேஷியோ வந்து கம்மியா இருந்துச்சு.
Crime crime ratio crime ratio இருக்குன்றது கம்மியா இருக்கு. ஆனா திமுக ஆட்சியில பார்க்கும்போது வந்து எட்டாயிரத்தை தாண்டுகின்ற ரேஷியோவை வந்திருக்கார் என்றால் இது எவ்வளவு பெரிய அரசாங்கம் வந்து படுதோல்வி தான் உண்மை, படுதோல்வி.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அதுக்கான நீங்க என்ன ரெமெடி எடுத்திருக்கீங்க?
ம் ம் ம்
ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஒரு அதுக்கான ரெமெடி ஒரு சொல்யூஷன் வந்து தீர்க்கமா எடுக்கல. அதுக்கான சட்டமன்றத்தில் ஏதாவது தீர்மானம் போட்டீங்களா? பெண்கள் பாதுகாப்புக்கு ஏதாவது வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணீங்களா?
ம் ம்
இந்த மாதிரி சொன்னா இவிடிசி ஒரு காலத்துல இருக்கும்போது வந்து பயங்கரமா வந்து பெண்கள் மீது இருக்கக்கூடிய வன்கொடுமை வந்து தடுக்கப்பட்டுச்சு.
ம் ம்
இன்னைக்கு இவிடிசி இதெல்லாம் கரெக்டா புரோட்டோகால்ல இருக்கா?
ம் ம்
இதெல்லாம் ஃபாலோ பண்றீங்களா?
ம் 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 ஃபாலோ பண்றீங்களா?
இது நடைமுறையில இருக்கா?
ம்
அப்போ வந்து பார்த்தோம்னா இங்க வந்து ஆளுகு
விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நீங்க என்ன பண்ணீங்க, எந்தெந்த இடங்கள்ல போய் பண்ணீங்க, அதுக்கான செயல் திட்டங்கள் என்ன வகுத்துக்கிறீங்க, அதுக்கான நிதிகள் ஏதாவது ஒதுக்கப்பட்டிருக்கின்றதா, இந்த மாதிரி கண்ணோட்டத்திலையும் விவாதம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு.
தலைவா, ஒரு பெண்களுக்கு வந்து பார்த்தோம்னா கல்லூரில் படிக்கிறாங்கன்னா, நான் புது மேம்படு திட்டத்துல அரசு பள்ளியில படிச்சிருக்கணும் அல்லது எய்டட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம் படிச்சா நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கு கொடுக்குறேன் அப்படின்றது விஷயம் இல்ல.
ம் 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 ம்
அந்த பெண்களை பாதுகாக்கக்கூடியவன் தான் ஒரு ஒரு உன்னதமான அரசு. நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றது அரசு இல்ல, அந்த பெண்களை பாதுகாப்பாக வச்சிருக்கணும்ல.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா. ம் அது மட்டும் கிடையாது தோழர், இப்ப இது நம்ம ஏன் இவ்வளவு கோவப்படுறோம் அப்படின்னா, இது முதல் முறை நடந்தா நம்ம ஏதோ ஒரு வகையில சரி முதல் முறை நடந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு வகையில zero point zero one percentage accept பண்ண வேண்டியதற்கு ஒரு சூழல் தள்ளப்படுவோம்.
ம் ம் ம்
இது முதன்முறை கிடையாது, இதுதான் பிரச்சனையே இங்க. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல சமீபத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சு இல்லையா?
வா, இதெல்லாம் அந்த இதெல்லாம் எப்படிப்பா ஏத்துக்க முடியும்?
அந்த ஆஹ் ஏத்துக்கிற முடியும். அண்ணா பல்கலைக்கழகத்துல சமீபத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அப்ப அந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணிக்கணும், ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்கணும், செயல் திட்டங்களை வகுத்திருக்கணும்.
ம்
சோ அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி பிரச்சனை நடக்கின்ற பொழுது அதன் மூலமாக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் ஓவர் கம் பண்ணியிருக்க வேண்டாமா?
ஆமா
ஓவர் கம் பண்ணியிருக்க வேண்டாமா? அப்ப முதல் தடவை நடந்தா நான் சொன்ன மாதிரி already zero point zero one percentage நம்ம இதை ஏதோ ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இது தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற பொழுது இதை நம்ம எப்படி ஏத்துக்கிற முடியும்? எப்படி ஏத்துக்கிற முடியும்? நீங்க கிட்டத்தட்ட இங்க பெண்களையும் நீங்கள் தலித் மக்களையும் நீங்க ஒரே இடத்துல தான் வச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. பெண்களையும் தலித் மக்களையும் ஒரே இடத்துல வைக்க வேண்டிய தேவை இருக்குது.
தலைவா, நான் ஒண்ணு சொல்லவா? வர்ணாசிரம கோட்பாடு படி, சனாதன கோட்பாடு படி கோட்பாடு படி பெண்கள் நீ எந்த சாதியில பிராமண பெண்ணா இருந்தாலும் சரி, நீ வந்து ஆண்ட பரம்பரை பெண்ணா இருந்தாலும் சரி, தலித் பெண்ணா இருந்தாலும் சரி, எல்லா பேரும் சூத்ரா, எல்லா பேரும் சூத்ரா தான்.
ம் இல்ல அதான் தொல்லை, நான் எதுக்கு
இது நான் சொல்ல, சனாதனம் சொல்லுது. அதை நீங்க வந்து மெய்ப்பிக்கிறீங்களா?
அதான் தொல்லை, அதான் அதான் சனாதனம் சொல்லுது இத. இந்த இடத்துல பெண்களையும் தலித் மக்களையும் ஒரே ரேஷியோல வைக்கணும், ஒரே கேட்டகரியில வைக்கணும்னு நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, பெண்கள் மீதான வன்கொடுமைகள் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பொழுது அதனுடைய ரேஷியோ எப்படி அதிகரித்திருக்கின்றதோ அதே மாதிரிதாங்க தலித் மக்கள் மீதான வன்கொடுமையும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய ஆட்சியில அதிகரித்திருக்கின்றது அதிகரித்திருக்கின்றது.
ஆமா. அதுல நம்பர் ஒன் மாவட்டம், அதுல நம்பர் ஒன் மாவட்டம் எது தெரியுமா?
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் தலைவா, மதுரை மாவட்டம் தான் நம்பர் ஒன் தலித் இஷ்யூல, தலித் பிரச்சனையில அதிகமா பாதிக்கப்பட்ட மாவட்டம் மதுரை மாவட்டம் தான்.
அதிமுக வந்து ஒரு சாதியவாத இயக்கமா மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவங்க அப்ப இருந்தே ஒரு சாதியவாத இயக்கமாக தான் மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்,
சனாதனத்தை தீவிரமாக ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கூட இந்த அளவுக்கு சாதி வெறியாட்டங்கள் இல்லையில, இந்த அளவுக்கு பெண்கள் மீதான வன்கொடுமை இல்லையில.
ஆமா,
நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி வச்சு பேசல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை கம்பாரிசன் பண்ணுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரியாரியத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒரு கட்சி. அப்ப அப்படிங்க பட்சத்துல
ஃபெயிலியர் தலைவா. திமுக ரூலிங் வந்து ஃபெயிலியர்.
ஃபெயிலியர் ஆயிருக்க கூடாதுன்றத நான் சொல்றேன். நான் ஃபெயிலியர் ஆயிருக்க கூடாது, ஆனா ஃபெயிலியர் ஆயிருக்கு நீங்க.
நீங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சுல, ரேசியா ரேசியா கூடிருச்சுல, ஐயாயிரம் தானே இருக்குது நம்ம ஏடிஎம் கட்சியில, நீங்க எட்டாயிரம் கூட்டிட்டீங்கன்னா அப்ப நீ ஃபெயிலியர் தானே, ரூலிங் பண்றதுக்கே தகுதி இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமா ம் ஆமா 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 நம்ம நிறைய பட்டியலாம் ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடி தலித் மக்களுடைய நிதியை திருப்பி அனுப்பியது.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிமரத்தை வந்து போற இடங்கள் இடங்கள் எல்லா இடங்களையும் புடுங்கி போடுறது.
ம்,
திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள வந்து பட்டியல் சமுதாய மக்களை வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மூலமா உள்ள கூட்டி போக முடியல. இந்த மாதிரி பல்வேறு வேணாம்.
இன்ன வரைக்கும் ஆதி திராவிட நலக்குழு அமைக்கவே இல்லை. ரொம்ப பேசுறீங்க, ஆதி திராவிட நலக்குழு அமைச்சிங்களா?
ஆதி ஆஹ் ஆஹ் நலக்குழு அமைக்கல. உம் சோ அதைத்தான் சொன்னேன், பெண்கள், தலித் மக்கள் இவங்கள் மீதான இந்த வன்கொடுமைகள் இருக்கு இல்லையா, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வந்து ரொம்ப அதிகரித்திருக்கின்றது.
எதுவுமே வேஸ்ட் தலைவா.
பட் என்னன்னா இன்னைக்கு நமக்கு ஒரு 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 சாட்டிஸ்ஃபையான ஒரு விடயம் என்னவென்றால் அந்த மூன்று குற்றவாளிகளை பிடிச்சிருக்கிறாங்க. சோ உள்ளபடியே அதுக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு நம்மளுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகள், கண்டிப்பா நம்மள பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா, அந்த காவல்துறைக்கு பாராட்டு. ம்,
சரிங்களா? சரி, இந்த பாலியல் விவகாரம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ இதனை மையப்படுத்தி தான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி, சரிங்களா, நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல் களத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு நபர், முக்கிய நபர், அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பதிவு பண்ணியிருக்காரு. அது என்னன்றதை நான் லைட்டா வாட்சி காட்டுறேன். சரிங்களா?
சொல்லுங்க.
சோ இந்த சம்பவம் கோயம்புத்தூர் சம்ம இந்த சம்பவம் வந்து மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து சொல்லியிருக்காரு. இரண்டாவது, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ரொம்ப அதிகரித்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத பதிவு பண்றாரு.
ம்,
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு குற்றங்கள் இருந்துச்சு, பெண்கள் மீதான குற்றங்கள் இருந்துச்சு. ஆனா தற்பொழுது அது அதிகரித்து எட்டாயிரத்தி ஐநூத்தி ஒரு குற்றங்களாக அதிகரித்துள்ளது. அப்ப அந்த ரேஷியோ வந்து அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அதாவது உம் இந்த எண்கள், அதாவது இந்த எண்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐயாயிரத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு எண்கள், இந்த எண்கள் வெறும் புள்ளி விபரங்கள் அல்ல, வெறும் புள்ளி விபரங்கள் அல்ல அல்ல இவற்றை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்துவிட்டது அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றா? காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடை பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் அவர்கள் பதிவு பண்றார்.
நீங்க சொல்றீங்க தெரியுமா, கிறிஸ்தோடங்கர் இந்த பதிவு செய்யறத பாக்குற பொழுது நான் ஒரே ஒரு விஷயம், நான் கிறிஸ்தோடங்கரை வந்து நான் சோடர்ந்தா ஆந்திரால வந்து தமிழ்ல வந்து சோழர்னு அர்த்தம்.
ம்
ஒரு சோழனே சொல்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ம்
ஏன் தெரியுமா, ஒரு தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. சுய பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது, பண்ணணும் அப்படின்றத சொல்றாரு. அவர் யாரை சுய பரிசோதனை செய்யணும் அப்படின்றதான் இங்க கேள்வி.
இந்த இந்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியம், நேயர்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த சென்டென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவற்றை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்துவிட்டது, வந்துவிட்டதுன்றாரு.
ம்
அப்ப சம்திங் is there அதுல.
அது அதாவது வந்து பார்த்தோம்னா ஒண்ணு காங்கிரஸ் வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் பண்றாங்களா, இல்ல வந்து திமுகவை செல்ஃப் ரிலையன்ஸ் பண்ண சொல்றாங்க, இல்ல அவங்கள செல்ஃப் ரியலைஸ் பண்ண சொல்லுங்க, அவங்க உங்களுடைய உங்களுடைய பொலிட்டிஷியன்ஸ் பொலிட்டிஷியனை பூரா செல்ஃப் ரியலைஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வராரா?
ம் எச்சரிக்கிறாங்களான்ற மாதிரி கூட இருக்கு. அதாவது அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க உங்களுடைய அரசை வந்து நீங்க சரியாதான் ஆட்சி பண்றீங்களா அப்படின்றத நீங்க சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரா, இல்லாட்டி உங்க கூட நாங்க கூட்டணி இருக்கணுமா, உங்க கூட நாங்க இருக்கணுமா அப்படின்றத நாங்க வந்து சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரோ அப்படிதான் புரிஞ்சுக்கிற முடியும்.
ம் இது எப்படி கூட எடுத்துக்கலாம். Maybe inside D M K or not டிசை இப்போ வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங்ல வந்து காங்கிரஸ்.
ம் இல்ல இல்ல அதுதான் நம்ம இப்ப நம்ம ஸ்டார்டிங் நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது இந்த முக்கியமான நிர்வாகின்னு சொன்னோம் தெரியுமா, இதற்கான காரணம் என்னன்னா ஆல்ரெடி கிறிஸ்தோடங்கர் கிறிஸ்தோடங்கருடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் போடப்பட்ட கூட்டத்துல வந்து பேசி முடிக்கப்பட்ட செய்திகள் என்னவென்றால், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி போயிருவோம் நம்ம, அது மாதிரி காங்கிரஸ் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தொடர வேணாம், அவங்க ஆட்சியும் அதிகாரத்திலும் பங்கு பங்கு தர மாட்டாங்க, அதிக சீட்டு எண்ணிக்கை தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
கிறிஸ்தோடங்கர் தலைமையில் போடப்பட்ட அந்த கூட்டத்துல அந்த கூட்டத்துல முக்கிய நிர்வாகிகள் யார் யார் கலந்துக்கிட்டாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ, எம்பி, அதே மாதிரி ஊராட்சி மன்ற தலைவர்கள், இதரப்புன முக்கியமான நிர்வாகிகள் இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம்
அப்ப அதனால சொல்றோம். சோ சோ காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி அவர் கிறிஸ் சோடங்கர் அவர்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்துவிட்டது. இந்த வார்த்தை ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு வார்த்தை.
தலைவா, இந்த இது பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, இது வந்து ஒரு இந்த சம்பவத்துக்கு மட்டும் அவர் சொல்லல.
ம்
அப்ப இவ்வளவு சம்பவம் நடக்கு நடந்து கொண்டு இருக்குன்னா அப்ப ரூலிங் சரியில்லை, அப்ப மக்கள்கிட்ட இருந்து திமுக அந்நியப்பட்டு இருக்கிறது.
ஆஹ்
இவர் கூட நம்ம கூட்டணியில் இருப்பதை விட நாம் விஜயோட கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக மாபெரும் வெற்றி ஈட்ட முடியும், அரசியல் ரீதியா வளர முடியும்.
எப்படின்னா இருக்கலாம்.
ஏன்னா அரசியல் ரீதியா வளர முடியும்.
ம்
ரெண்டாவது வந்து காங்கிரஸ் செய்த சாதனையிலே வந்து இன்னைக்கு வந்து அடையாள அளிப்பு வந்து திமுக செய்திருக்கிறது.
ம் ம் ஓகே.
உதாரணமா ஒரு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இன்னைக்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் அங்கனக்குள்ள பாலமேட்டு பக்கத்துல ஒரு சாத்தியார் அணை இருந்துச்சு.
ம் ம் ஆமா. ஆ
இந்த அணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து பொன்னம்மாள், அவங்க வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம் சரி.
அந்த பொன்னம்மாளுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் போது அந்த அணை கட்டுறாங்க. அந்த கல்வெட்டு இருந்துச்சு. இதுல சாத்து எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அன்னைக்கு பக்தவாச்சலம் முதலமைச்சர், அன்னைக்கு வந்து கக்கன் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர்.
பொன்னம்மா வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ. ஓகே. ஆ ம் ஓகே. ஆ
அப்ப அந்த பொன்னம்மாளுடைய பெயர் பொறித்த அந்த கல்வெட்டு சாத்திர அணையில வந்து ரொம்ப காலமா இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அந்த பார்த்த கல்வெட்டை பார்த்தோம்னா அண்மையில திமுக வந்து அந்த கல்வெட்டை பிடுங்கி எரிஞ்சிட்டு இவங்க ஒரு கல்வெட்டை வச்சுட்டு யாரு இந்த அணையை கட்டினா யாரு திறந்தா அப்படின்றத சுவடை வந்து திமுக அழித்திருக்கிறது.
ம்
அப்ப காங்கிரஸ் கோவம் வருமா வராதா?
ஓஹோ. இந்த மாதிரி பல வேலைகள் பார்க்குறாங்க திமுக.
ஆமா ஆமா
ஒன்றும் கிடையாது, நம்ம முடுவாரட்டி ஆதனூரான்னு சரியா தெரியல, மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூர் பக்கத்துல அந்த ஊர்ல ஒரு கலையரங்கம்.
ஆ ம் ம்
அந்த கலையரங்கம் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏவால் கட்டப்பட்டது, சார் எம்பியால் கட்டப்பட்டது.
ம்
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அதுல நிகழ்ச்சி பண்ணுகின்ற பொழுது போஸ்டர்ல ஒட்டுவாங்க இல்லையா, இந்த மாதிரி இந்த அரங்கத்துல நிகழ்ச்சி நடக்கும் ஒட்டுவாங்க இல்லையா.
ஆமா,
அப்ப என்ன பண்றாங்கன்னா, முடுவாரட்டியா
முடுவார் வெட்டி, முடுவார் வெட்டி காமராஜர் கலையரங்கம்.
ஆ காமராஜர் கலையரங்கம் அந்த பேரை எடுத்துட்டு கலைஞர் கலையரங்கம் மாத்திட்டாங்க அவங்களே.
அதான்
சோ இந்த மாதிரி அடையாள அழிப்பு அரசியல் வந்து தொடர்ச்சி நிறைய பண்றாங்க.
அலங்காநல்லூர்ல சேரலையா? புரட்சியாளர் அம்பேத்கர் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு வளாகம் முடியாது இல்லையா?
ஆமா ஆமா, அங்க உள்ள இருக்க கட்டடத்துக்கு வந்து பேரை மாத்திக்கிட்டாங்க. சோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு அடையாள அழிப்பு அரசியலை மேற்கொள்கின்றார்கள்.
ஆமா
சோ காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டை கட்டமைத்தார்கள். அவருடைய அடையாளமே அழிக்கப்படுகின்ற பொழுது அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, தமிழக வெற்றி கழகத்துல போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா. ம்
சோ அதைத்தான் ஒரு சூசகமா சொல்றாரோ, சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்து விட்டது அப்படின்றத சூசகமா சொல்றாரு நினைக்கிறேன்.
ம்
சோ இதுல எனக்கு இல்ல இதுல எனக்கு இதுல என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை tamizhaga vetri kalagam வந்து பின்னாடி தூண்டி விடுறாங்களோ காங்கிரஸ் கட்சியா, இங்க வாங்க, நீங்க திமுக கூட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காது, அதிக சீட்டு தர மாட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்துல பங்கு தர மாட்டாங்க, நீங்க கடைசி வரைக்கும் இப்படியே தான் வந்து ஓடி இருக்கணும், என் கூட வா, நான் என் கூட வா, நம்ம தமிழ்நாட்டிலையும் கட்சியை வளர்க்கலாம், கேரளாலையும் கட்சி வளர்க்கலாம், ஆந்திராலையும் கட்சி வளர்க்கலாம், கர்நாடகா, ஏன்னா ரசிகர்கள் இருக்காங்க விஜய்க்கு இல்ல, அந்த மாதிரி ஒரு தூண்டி விடுறாங்களோ.
நல்ல முடிவா சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க தலைவா. தலைவா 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 காங்கிரஸ் கட்சி என்ன வக்கு இல்லாத கட்சியா, பணம் இல்லாத கட்சியா, இல்ல காசு பணம் இல்லாத கட்சியா?
ம் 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 ம்
காசுக்காக அவங்க வந்து கூட்டணி அமைக்க போறது கிடையாது.
ஆ ஆ
அவங்களுக்கு தேவை அதிகாரம் தான். சிலர் வந்து கூட்டணியில இருப்பாங்க, ஐநூறு கோடி டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஆயிரம் கோடி டிரான்ஸ்ஃபர் ஆகும், அது எட்டு சீட்டு கிடைச்சாலும் சரி பத்து சீட்டு கிடைச்சாலும் சரி இருப்பாங்க. ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பணம் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தேவை அதிகாரம், பவர்.
ம் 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 ம்
அதாவது எம்எல்ஏ இன்க்ரீஸ் ஆகணும், அதே மாதிரி எம்பி இன்க்ரீஸ் ஆகணும், மீட்டெடுக்கணும், ஆளுங்கட்சியா ரூலிங் பார்ட்டியா மாறணும்ன்றது காங்கிரஸோட இலக்கு.
பழைய வரலாறு அவங்க மீட்டெடுக்கணும், இந்தியா முழுவதும் ஆட்சி பண்ணதை. ம் ம் இல்ல அந்த மாதிரி இல்ல, உண்மைதான், ஃபேக்ட் தான்.
அதனால அவங்க எடுக்கிற தப்பே இல்லை, புரியுதுங்களா?
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன ஒண்ணுமே கிடையாது.
ம் ஆமாம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, நீ ஆட்சியிலும் அதிகாரத்துக்கு பங்கு தர மாட்டேன் உன் கூட இருந்தா, எனக்கு தேவை எம்எல்ஏ கூட எண்ணிக்கை நான் அதிகரிக்கணும்.
ம் ஆமா, காசு எனக்கு தேவையில்ல, எனக்கு காசு தேவையில்லைன்றான் தலைவா.
சிம்பிள், ரொம்ப சிம்பிள். எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சாங்க அப்படின்னா நாளைக்கு ராஜ்யசபா எம்பி கூட ஆயிட்டு போவாங்க, புரியுதுங்களா?
ஆமா ஆமா ஆமா
அப்ப ராஜ்யசபா எம்பி ஆகுறாங்க அப்படின்னா அப்ப மக்களவையிலும் மாநில மாநிலங்களவையிலையும் ஒரு ஒரு மசோதா வருது, அந்த மசோதா மீதான வாக்களிப்பு நடத்தணும், இல்ல வந்து ஒரு பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ எம்பிக்கள் தேவைப்படுவாங்கல்ல.
ஆமா.
இப்ப இந்த ஒரு கண்ணோட்டத்திலும் கூட அவங்க வந்து முடிவெடுக்கலாம்.
சார் கா
அப்ப இவங்களுடைய நோக்கம் என்னன்னா எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணணுன்ற மாதிரி நினைக்க தான் செய்வாங்க அவங்க.
சார் இந்த இடத்துல எப்படி சொல்லலாம்டா, whenever Congress don't ask back to the D M K அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த இடத்துல.
ஓகே, சோ இந்த மாதிரி சோ அதான் சொல்றேன், அவங்க tamizhaga vetri kalagam முன்னாடி பின்னாடி தூண்டி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது.
ம் தலைவர், தமிழக வெற்றி கழகமும் காங்கிரஸ் ஒன்னா சேர போது அவங்க தான் தேர்தலை சந்திக்க போறாங்க. அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும், ஒண்ணு நடக்கும்
இது நீங்க ஒரு கான்பிடண்டா சொல்றீங்க, பட் இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் உண்மையா உண்மையா தான் இருக்கும்னு தோணுது. பட் அது ஒன் பர்சன்டேஜ்ல வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இல்ல அது உங்களுடைய பார்வை.
வாய்ப்பு இல்ல.
பட் என்னுடைய பார்வை என்னன்னா இன்னும் ஓப்பனா டிரான்ஸ்பரன்சியா வந்து அறிவிக்கல. இல்ல இப்ப கிறிஸ்தோடங்கர் வந்து ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்து தொடர்ச்சியா வந்து லாக் பண்ணிட்டே வராரு.
நாள் இருக்குல்ல.
ஸ்டார்டிங்ல அதுல லாக் பண்றாரு. ஆஹ் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள் இதே மாதிரிதான் என்ன பண்றாருன்னா அவரும் கூட திமுகவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாரு.
ம்
கரூர் ஸ்டாம்பீட் விவகாரத்துல கூட வந்து ஒரு கூட்டணி தர்மத்துக்காக வாச்சும் திமுக ஆதரவாக அவங்க பேசவே இல்லை காங்கிரஸ்.
ஆமா ஆமா.
சோ இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இருக்குது.
வேலுச்சாமி என்ன சொன்னாரு?
வேலுச்சாமி போற இடங்கள் எல்லாம்
சகோதரத்துவத்தை விரும்புகிறார் தலைவா. இன்னைக்கு இருக்கு சவுத்துல பார்த்தோம்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த ஐந்து மாநிலத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய சகோதர சகோதரத்துவம் கொண்ட ஒரு தலைவர் தான் விஜய். அவரை எப்படி நம்ம விடுறது அப்படின்ற விஷயத்த வேலுச்சாமி சொல்றாரு.
இல்ல அத அத அதை சொல்ற வேலுச்சாமி தொடர்ச்சியா போற இடங்களை சொல்றாரு.
ம்
எம்பி ஜோதிமணி அவர்கள் வந்து கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க சமீபத்துல.
ஆமா,
தமிழ்நாட்டுல ஏன் இந்தியாலேயே ஒரு கூட்டணி கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிய முக்கியமான பொறுப்பாளரை கூட்டணி கட்சிக்காரங்களே போய் முற்றுகையிடுறாங்கன்னா அது தமிழ்நாட்டுல தான் நடந்த வரலாறு.
அதுதான் வரலாறு.
எது திருச்சி சிவாவுடைய வீடை போய் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகி போய் முற்றுகையிடுறாங்க.
ஆமா, அதுக்காண்டி நீங்க வந்து காமராஜர் அண்டர் இஷ்யூ பண்ண பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா?
அப்ப இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துல அவங்க போயிருவாங்களோன்னு தோணுது. ஆனா பட் என்னன்னா நான் சொன்ன மாதிரி தோழர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றாரு. பட் என்ன பொறுத்தவரைக்கும் நைன்டி நைன் பர்சன்டேஜ்.
அதாவது வந்து முரண்பாடுன்ற வந்து முத்திருச்சு, இருக்கவே முடியாது, வாய்ப்பு இல்லை, இருக்கிறக்கான சோர்ஸே இல்லை.
ம் ஓகே ம் ஓகே ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பல்வேறு வகையான தரவுகள் இந்த அரசியல் களத்துல ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அதனாலதான் நான் அதை சொல்றேன்
கிறிஸ்தோடங்கர் அவருடைய இந்த பேச்சு என்பது டிமாண்ட் ஆர் டிசைட் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. டிமாண்ட்னா ஒருவேளை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படுத்துறாங்களோ அந்த ஒரு பார்வையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இங்க பாரு, நீ எனக்கு தரல அப்படின்னா அதிகாரத்துல பங்கு தரலன்னா எனக்கு ஒரு வேற ஆப்ஷன் இருக்குது, எனக்கு வேற ஒண்ணுமே கிடையாது, எனக்கு வந்து நான் கோட்டையை பிடிக்க போறது கிடையாது, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, என்னுடைய எம்எல்ஏக்கெல்லாம் அதிகரிக்கணும், அதனால எனக்கு ஆஹ் தவெக என்று சொல்லப்படுகிற ஒரு கட்சி வந்து இருக்குது, அதனால அவனை டிமாண்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி டிமாண்டாவும் பார்க்கலாம்.
தலைவா.
இல்லாட்டி வந்து நாங்க தமிழக வெற்றி கழகத்துல பேசி முடிச்சிட்டோம், நாங்க டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு கூட பார்க்கலாம். இது எப்படின்னா இருக்கலாம். அதனுடைய நீட்சியான வெளிப்பாடுகள் தான் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி கிறிஸ்தோடங்க சொல்றாரு. இது எப்படின்னா புரிஞ்சுக்கலாம், டிமாண்ட் ஆர் டிசைட் எப்படின்னா புரிஞ்சுக்கலாம்.
இதுல வந்து டிமாண்டுக்கு வேலையே இல்லை. திமுக அவங்க டிமாண்ட் வைக்கிறதுக்கு வேலையே இல்லை. நம்மளை சுய பரிசோதனை செய்யற நிலைமை அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல திமுக சுய பரிசோதனை செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க சுய பரிசோதனை செய்துட்டு நாங்களுக்கு எனக்கு பிடிக்கல சாமி, எங்களை ஆள விடுறாப்பா, நாங்க போய் நாங்க எங்க வேலையை பாக்குறோம், மக்களுக்கான வேலையை பாக்குறோம்னு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
எப்படி
அவங்களும் டேட்டா எடுத்திருப்பாங்களே தலைவா.
உண்மைதான் உண்மைதான் ஃபேக்ட்.
காங்கிரஸுக்குன்னு டேட்டா இருக்குல்ல, ஐடி விங் இருக்குல்ல, மக்கள்கிட்ட புள்ளி விவரங்களை எடுத்திருப்பாங்கல்ல, யாருக்கு ஓட்டு விழுகும், இளைஞர் ஓட்டு யாருக்கு விழுகும், பெண்கள் ஓட்டு யாருக்கு விழுகும்.
ஆமா, அது நாளைக்கு நான் அது நாளைக்கு நம்ம ஒரு சாப்டரா பேசணும். ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சர்வே, தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஒரு டிவி வந்து சர்வே எடுத்திருக்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரி எக்கச்சக்கமான விடயங்கள் இருக்கு.
அந்த சர்வேல வந்து விஜய்க்கு ஆதரவான ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டாக்கள் வெளிவந்திருக்கின்றன.
ஆமா,
அது வந்து பேசுபொருளா மாறிக்கொண்டிருக்கின்றது. நம்ம அது சம்பந்தமா டீட்டெயில் நாளைக்கு பேசுவோம். ஸோ நான் இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அவங்களும் ஒரு IT wing வச்சிருப்பாங்க, அவங்களும் வந்து லேபர்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்களும் ஒரு பெரிய லெவல்ல ஒரு செக்டார் வச்சிருப்பாங்க. அதை வச்சு அவங்க அனலைஸ் பண்ணி பார்த்து பார்த்துருப்பாங்க. பார்த்ததுனாலதான் இந்த மாதிரி டிமாண்ட் பண்றாங்களோ இல்லை டிசைட் பண்ணிட்டாங்களோன்னு தோணுகின்றது. எது வேணாலும் எப்பொழுது வேணாலும் நடக்கும். கடைசி நொடி பொழுதுல கூட இந்த அரசியல் களத்துல எது வேணாலும் நடக்கலாம். கையெழுத்து போட போற அந்த முந்தைய செகண்ட்ல கூட எனக்கு இந்த கூட்டணி வேணாம், ஆமா எனக்கு இந்த கூட்டணி வேணாம், நான் இந்த கூட்டணி போக போறேன் அப்படின்ற மாதிரி கடைசி கடைசி நொடியில கையெழுத்து போடுற இடத்துல கூட கூட்டணி உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, எப்படி வேணாலும் நடக்கலாங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
வேலுச்சாமி சொன்னது சொல்றீங்க, வேலுச்சாமி சொன்னா சொல்றீங்க.
நன்றி, வணக்கம்.